சிம்பிளாக டேஸ்ட்டாக motichur laddu boondi பொரிக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலாக வந்து பூந்தி கரண்டி வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, பூந்தி பொரிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரே ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் சர்க்கரை, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக 15 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்வீட் பண்ணிடலாம். தீபாவளி இருக்கட்டும், பொங்கல், சங்கராந்தி, ரக்ஷாபந்தன், எந்த ஃபெஸ்டிவலுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்டு கன்சிஸ்டன்சி தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். விஸ்க் இருந்தது அப்படின்னா கட்டியெல்லாம் வந்து ஈஸியாக உடஞ்சிடும். இப்படி நல்லா பீட் பண்ணிவிடுங்க. தண்ணி அளவுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கடலை மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் நம்ம ஃபுட் கலர் வந்து போடுறோம். இது ஆப்ஷனல் தான். கடையில் இந்த கலரில் தான் கிடைக்கும், அதாவது ஆரஞ்சு கலரில். அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறோம். தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் எப்படி வந்து பேட்டர் ரெடி பண்ணாலும் பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். 2 மெத்தடில் ஃப்ரை பண்ண போகிறோம். அதையுமே நான் காமிக்கிறேன். முதல்ல இப்படி வந்து நீங்கள் மால்புவாக்கு ஊற்றுற மாதிரி, அப்பத்துக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றி முதல்ல எடுக்கிறது வந்து ஒரு மெத்தட். ஸோ அதனால தான் சொன்னேன், நீங்கள் மாவோட கன்சிஸ்டன்சி, பதம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு அந்த பக்கம் தனித்தனியாக பிரிஞ்சு நிறைய இருந்தாலும் அதையுமே நீங்கள் லட்டுவில் போட்டுடலாம். இதெல்லாம் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரை பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். உங்களுக்கே தெரியும் நல்லா குக் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சோன்னே நம்ம எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதே மாதிரி ப்ரௌன் ஆக விட்டுறாதீங்க. ரெண்டாவது மெத்தட், நம்ம வந்து ஜிலேபி எல்லாம் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக அப்படியே ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா போதும். இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணவே பண்ணாது. உங்களுக்கு காட்டுறேன், நான் இது எடுத்ததுக்கு அப்புறமே ஆயில் வந்து அப்படியே தான் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியமே இல்லை. ஒரு 2 பக்க சைடும் நல்லா வேக வச்சா போதும், அவ்வளோதான். அதாவது நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அது மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணும். அதே சமயம் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்க வேணாம். பூந்திக்கு மாதிரி எல்லாம் கார பூந்திக்கு மாதிரி ரொம்ப ஃப்ரை பண்ணாதீங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஆயிலை ட்ரைன் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துடலாம்.
ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஷ்யூ பேப்பரில் கூட நீங்கள் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து குழந்தைங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கணும். பிளெண்டிங் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சின்ன சின்ன பூந்தி மாதிரி வந்துடும். ரொம்ப அரைச்சிடாதீங்க, மாவு மாதிரி வேணாம். இப்போ சுகர் சிரப், அதுக்கு 1/2 கப் தண்ணி, 3/4 கப் சுகர் இல்லைனா 1 கப் சுகர் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும், அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னா லட்டு சொத சொதன்னு இருக்காது. 1 வீக் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாது, பூஞ்சை இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா லட்டு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 2 நாளில் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிடணும். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் அப்படிங்கிறது இந்த மாதிரி கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகணும், அவ்வளோதான். ஸோ பிசு பிசுப்பு பதம் வந்தாலும் போடலாம், ஆனால் கொஞ்ச நேரம் குக் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதில் நம்ம எடிபிள் ஃபுட் கலர் கலக்கிறோம், ஆரஞ்சு கலர். நம்ம ஃப்ரை பண்ண அந்த பூந்தி அந்த இதை போட்டுறோம். அதுக்கப்புறமா பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சம் மட்டும் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தான். இதை வந்து நீங்கள் ஒரு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு திக்கான ஒரு பதம் வரும். இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அதே சமயம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது ஓவராக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பூந்தி மாதிரி இருக்கிறதும் உடஞ்சி போயிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அது வந்து ஃப்ளேவருக்காக தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய்யே தேவையில்லை, நெய்யோட ஃப்ளேவருக்கு மட்டும்தான் நம்ம போடுறோம். இப்போது கையில் பிடிக்க வந்துருச்சுன்னா நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு 5 நிமிஷம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் பிடிக்கலாம். கையில் நெய்யோ ஆயிலோ எது தடவணும்னு அவசியமே இல்லை. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டே விட ஒரு 4-5 மணி நேரத்துக்கு அப்புறமாவோ நெக்ஸ்ட் டேவோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சுகர் சிரப்பை ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கடைசி வரைக்குமே நமக்கு கையில் ஒட்டாது. பிடிக்கிறதும் ஈஸி தான். இதுக்கு மேலே பிஸ்தா மட்டும் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்வீட் கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப விலை அதிகம் கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. ஸோ இதே மாதிரி இன்னொரு மெத்தட்லேயும் நான் வீடியோ போட்டிருக்கேன் motichur laddu.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். இன்னொரு விஷயம், தண்ணி இருக்கிற கண்டெய்னர்லலாம் போட்டுறாதீங்க. ஈரமே இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதில் தான் நீங்கள் போட்டு வைக்கணும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.